இன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதினேழாம் நாள். இன்றைய நாள் தியாக தீபம் திலீபன் அவர்கள் அதி உச்சமான சாகும் வரை உண்ணாவிரதத்தினை ஆரம்பித்த மூன்றாவது நாள், அதாவது முப்பத்தி எட்டாம் ஆண்டு நிறைவின் மூன்றாவது நாள். அதனால் இந்த தூபி அமைந்துள்ள இவ்விடத்தில் பொது ஈகைச்சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர் உயிர் தியாகம் செய்த அவ்விடத்திலும் மிகச் சீர் சிறிய அளவில் ஈகைச்சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட உள்ளது. அந்நிகழ்வினை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.